ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இன்றைக்கி பார்த்தீங்களா மண்டே, திங்கக்கிழமை, வாரத்தில் முதல் நாள். இன்றைக்கி வந்து எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும் எழுந்து வேலை பார்க்கறதுக்கு. அதே போல் தான் இன்றைக்கும் எனக்கு இருந்தது. இன்றைக்கி வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து நான் வந்து இட்லி தான் பண்ணியிருக்கேன். அதுவுமே வந்து ரேஷன் அரிசியில் தான் பண்ணியிருக்கேன் இன்றைக்கி. இதுக்கு வந்து கொஞ்சம்
இப்போ வந்து அதுக்கு நல்லா ஒரு கடலை குழம்பு, நல்லா ஒரு கறி குழம்பு மாதிரியே இருக்கும் டேஸ்ட்டு. நிறைய வாட்டி அந்த ரெசிபி போட்டிருக்கேன். மிளகெல்லாம் சேர்த்து அரைச்சி விட்டு நல்லா அந்த குளிருக்கு நல்லாயிருக்கும் குழம்பு ஊற்றிக்கலாம். இது வந்து கொஞ்சம் திக்காக இருந்தால் சப்பாத்தி கூட நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து வாரத்தில் ஒரு 2 நாள் இந்த மாதிரி பயிர் போட்டு நம்ம வந்து கடலை எல்லாம் சேர்த்துக்கணும். நல்லா வந்து ஒரு இம்யூனிட்டி பூஸ்டர் இது நல்லாயிருக்கும். இப்போ நான் சாப்பிட போகிறேன். 3 இட்லி இன்றைக்கி எடுத்து வச்சுருக்கேன். சாப்பிட்ணுன்னு ஆசையாக சாப்பிட்டு பார்த்துட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு லஞ்சுக்கு வந்து நான் கேழ்வரகு களியை தான் செஞ்சு வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தான் இந்த கடலை குழம்பு காலையில் வச்சதே இருக்குது. அதையே வந்து நம்ம அப்படியே ஊற்றிக்கலாம். ஏன்னா இப்போ இது எவ்வளவோ மீதி ஆகிடும். அதுக்காக நான் ரைஸ் எடுக்காமல் நான் இதை பண்ணிக்கிட்டேன். ஊற்றிக்கலாம். அடுத்து வந்து பொரியல் இருக்குது. இது என்ன பொரியல்னு உங்களுக்கே தெரியும், காட்டல நான், சாரி. இது வந்து இது நூல்கோல் பொரியல். இன்றைக்கி நான் நூல்கோல் பொரியல் எப்படி பண்ணேன் பார்த்தீங்கன்னா, தாளிக்கவே இல்லை, அப்படியே வேக வச்சு எடுத்துட்டேன். சாப்பிடுவோம் இப்போ என்ன அப்படின்னு சொல்லி தான். ஓகே, வந்து என்னோட லஞ்ச் இதுதான்.
மற்ற 2 பேருக்கும் இட்லியே கொடுத்தாச்சு.
ராகி களியும் கடலை குழம்பு நூல்கோல் பொரியல் போய் சாப்பிட போகிறேன். நடுவில் வந்து நெய் போட்டுக்கிறேன் குழி தோண்டி. இப்போ நான் சாப்பிட போகிறேன். பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு. வந்து இப்படி தொட்டுக்கிட்டு அப்படி நல்லா அப்படி நசுக்குவாங்க. அப்படி தொட்டுக்கிட்டு குழம்புல அதுக்கப்புறம் இதை போட்டு உருட்டுவாங்க. நான் பார்த்து தான் கற்றுக்கிட்டேன், நமக்கு தெரியாது அது எப்படின்னு. இன்னைக்கு கொஞ்சம் மாவு மாவாக கலரி வச்சுருக்கேன். கறிக்குழம்பு மாதிரி நல்லாயிருக்கு. பொரியல் பார்க்கலாம், தாளிக்காத பொரியல் நல்லா தான் இருக்குது. எல்லாமே ஓகே.